வணக்கம் மக்களே, அன்புடனும் பாசத்துடனும் உற்சாகமாய் உங்களை வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத உற்று கவனிக்கணும். உற்று கவனிச்சிங்கன்னா ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்று. ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணாதடா சொல்ற அப்படிங்கிறீங்களா? பயம். பயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உடி உரிய ஒன்று, சரிங்களா? பயம் இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது, பயம் இல்லாத உயிரினமும் இருக்காது. ஸோ அப்படி பார்க்கும்போது மனிதர்களான நமக்கு, மனிதர்கள் தானே நாம, ஆமாம் அப்படிதான் சொல்றாங்க. மனிதர்களான நமக்கு பயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க, இருக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எதுக்கும் பயப்படாத, அடிச்சு தூக்கு, பார்த்துக்கலாம், வர்றதை வரட்டு பார்த்துக்கலாம், பயப்படவே பயப்படாத, அவ எதுக்கும் பயப்பட மாட்டா, எதுக்கும் அஞ்ச மாட்டா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. பயம் இருக்கணும். தவறான ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா பயப்படணும். அப்பதான் நம்ம அடுத்த டைம் வந்து அந்த தவறை செய்ய மாட்டோம். பயம் அப்படிங்கிறது ஒண்ணு மனசுல இருந்ததுனாதான் தவறான விஷயத்துக்கு நம்ம போக மாட்டோம், தவறை செய்ய மாட்டோம். அதே சமயம் ஒரு நல்ல விஷயத்த நாலு பேர் செய்யறதுக்கு பயந்துக்கிட்டு செய்யாம இருக்கும் ஒரு இடத்தில், அது நல்ல விஷயமாக இருக்கும் ஒரு இடத்தில், மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத போது நம்ம அந்த நல்ல விஷயத்த நம்ம முன்னாடி போய் தைரியமா செய்யறோம் அப்படின்னா அதுக்கு பயப்படவே தேவையில்லை. பயம் இல்லாம தைரியமா செய்யலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயம் தேவையில்லை. அப்புறம் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனுங்களே, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னு வைங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூலாவது நம்ம பாஸ் ஆயிரணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எதிர்காலத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற பயமெல்லாம் நம்மளுக்கு இருக்கணும். ஆனால் இந்த இன்டர்வியூவில் போய் நம்ம வின் பண்ணிடுவோமா, எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களையெல்லாம் மீறி நம்ம முன்னேற முடியுமா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர முடியுமா அப்படிங்கிற பயம் மட்டும் இருக்கவே கூடாது. தைரியமாக இருக்கணும். பயம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய எதுக்கு பயம் இருக்கணும், எது எதுக்கு பயம் இருக்கக்கூடாதோ அது அதுக்கு பயம் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் பயப்படவும் கூடாது, எல்லா இடத்திலும் பயம் இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வரோம். பயப்பட வேண்டிய இடங்களில் பயப்படணும், பயப்படக்கூடாத இடத்துல பயப்படக்கூடாது. தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்து முன்னேறணும்னா தான் நம்ம வாழ்க்கையில முன்னேறி அனைவரோடமும் நாமும் முன்னேறி செல்ல முடியும். அட்லீஸ்ட் அவங்க கூடவாவது வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படிங்கிறதா இன்றைய வீடியோவினுடைய மையக்கருத்து, சரிங்களா? ஸோ இனிமேல் தவறு செய்யறதுக்கு பயப்படுங்க, நல்லது செய்யறதுக்கு பயப்படவே பயப்படாதீங்க எந்த இடத்திலும். ஸோ ஒரு ஒரு இடத்துல ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒரு நல்ல விஷயத்த அதை நம்ம போய் செஞ்சால் நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பயப்பட்டு நிறைய பேர் இருக்கும் இடத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம மற்றவங்களுக்கு நல்லதானே செய்கிறோம் நல்லதானே செய்கிறோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பயப்படாமல் போனால் அது மிக்க நன்று. அப்படித்தான் இருக்கணும். ஓகேங்களா? அந்த இடத்துல பயப்படக்கூடாது. பயம் இல்லாமல் தைரியமாக செயல்படணும். அதுதான் ஒரு நல்ல மனிதருக்கான பண்பு. ஓகேங்களா? ஓகே நண்பா, இது போன்ற இன்னும் நிறைய நிறைய கருத்துக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. டெய்லியும் வீடியோக்களில் வரப்போகுது. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிட்டு போயிருங்க. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.